அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த கோழியோட வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு நம்ம ஏற்கனவே நீங்கள் வந்து ரெகுலராக நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும். இந்த வீடு வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எந்த ஒரு விஷயமும் நம்ம தேடி போனால் தான் நம்மளுக்கு வந்து அது கிடைக்கும்ன்றது ஒரு உதாரணம் தான் இந்த கோழியோட வீடு. நம்ம வந்து நானும் எங்கள் அண்ணனும் சரி நம்மளே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு எல்லா மெட்டீரியலும் நாங்கள் போய் வாங்கிட்டோம். வாங்கிட்டு லாஸ்ட்டில் கைலாங்கடையில் போயிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு கம்பி தேவைப்பட்டுச்சு. அந்த கம்பி வாங்கலான்னு முடிகிற ஸ்டேஜில் பார்த்தா இது அப்படியே அப்படியே இருந்தது. யாரோ வந்து இவங்கக்கிட்ட சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து நானும் எங்கள் அண்ணனும் பைக்லேயே எடுத்துன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணோம். அதை சுற்றி ஏன்னா நிறைய கேப் இருக்குது, பூச்சி எதுனா போயிட போகுதுன்னு சொல்லிட்டு செடிலாம் வைப்போம்ல க்ரீன் கலரில் ஒரு வலை மாதிரி, அதை வாங்கின்னு வந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். அது வந்ததுலேருந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அழகாக வந்து ஒரு 2 or 3 days தான் ஆச்சு. ஆனால் எல்லா கோழியுமே ஈவினிங் ஆனால் அதுவாக போயிடுது. அது அந்த ரூம் உள்ள அந்த கோழி கூண்டு உள்ளே வந்து போயிடுறாங்க. காலையில் எங்கள் அத்தா அதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்கன்னா, ஏன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு எழுந்துப்பாங்க, அதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்கன்னா அது அழகாக வெளியே வந்து ஃபுல்லாக வந்து இந்த நாக்கு பூச்சி, இந்த சேறு இருக்கிற இடம் அதெல்லாம் வந்து காலை தள்ளி தீச்சு தீச்சு அழகாக அதுக்கு தேவையான உணவை அது எடுத்துக்குது. ஆனால் டயானா தான் வந்து வேறு லெவல். நேற்று தான் இந்த 4 மாதத்தில் டயானாவை நாங்கள் வந்து இந்த கோழி கூண்டில் விட்டோமே. இவ்வளோ நாள் பெட்ரூமில் இல்லை ஹாலில் எதுனா கீழே ஒரு துணி போட்டு எதுனா ஒரு பேப்பர் அது மாதிரி போட்டு மேலே கவுத்து விட்டுருவோம். ஆனால் நேற்று தான் ஃபஸ்ட் டைம் டயானாவை வந்து நாங்கள் வெளியே மற்ற கோழிங்க கூட விட்டோம். அதுவே நைட்டில் எனக்கு தூக்கமே இல்லை, எதுனா வந்து சாப்பிட்ற போது கிரிப்புள்ள எதுனா அப்படின்ட்டு. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நான் வந்து செடி வைக்கிறது கிடையாது. செடி வச்சுருந்தேன், தொட்டியில் வச்சுருந்தேன், அது எல்லாமே காஞ்சிருச்சு. அதனால் எனக்கு மரம்லாம் வைக்கணுன்னு தான் ரொம்ப ஆசை. ஒரு கொய்யா மரம் இருக்கும், முருங்கை மரம் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ பெருசாக இருக்கும், அதுக்கப்புறம் வாழை மரம், அதுக்கப்புறம் பப்பாயா இருக்கும். பப்பாயா வந்து அதுவாக வந்துடுச்சு தானாக, நம்ம வைக்கல, நம்ம சாப்பிட்டு விதெல்லாம் போட்டோம்ல அதுலேருந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் மாமரம் ஒன்று, வாழை அதெல்லாம் தான் இருக்குமே. அவ்வளோதான், வேறு எந்த செடியும் இருக்காது. ஆனால் வந்து கொய்யாக்காய் வந்து காய்ச்சிச்சு, வாழைப்பழம் கூட ஒரு வாட்டி ஒரு கொலை தள்ளிச்சு. இது வந்து வாட்டர் மெலன் அதுவாக வந்துருச்சு, நம்ம சாப்பிட்டு விதெல்லாம் போடுவோம்ல அதுலேருந்து வந்துடுச்சு. ஆனால் வந்து கார்டனிங்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், நிறைய வாட்டி நான் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் தொட்டியில் வச்சேன் நான், அமைதியாக இருக்கணும்னா. அதுக்கப்புறம் வந்து இந்த கற்பூரவள்ளி, அதுக்கப்புறம் சோற்று கற்றாழை அது எல்லாமே வச்சுருந்தேன். ஆனால் கொஞ்சம் காஞ்சி போயிடுச்சு. தொட்டிலாம் வந்து மழை டைமில் தான் அதை மறுபடியும் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். இது வந்து தானாக தான் வளர்ந்துடுச்சு. ஆனால் பார்த்திங்கன்னா நிறைய காயே வந்துடுச்சு பப்பாயாவே. நம்ம வீட்டில் ஒரு பப்பாயா ஒரு மரம் இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டையும் தாண்டி ஸ்கூலில் ஸ்நாக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லும் போது நம்ம கால் போகிற ஒரே இடம் அந்த பப்பாயா மரம் தான். ஏன்னா இவங்களுக்கு ரொம்ப பழமாக இருந்தால் கூட சாப்பிட மாட்டாங்க. நம்ம வீட்டில் பிளஸ்ஸி, ஷேரன், அவங்க அப்பா எல்லாருமே கொஞ்சம் செங்காயாக இருந்தால் அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் டக்குன்னு சேர் போட்டு ஏறி கை வச்சு பறித்தாலும் எட்டுற தூரத்துக்கு தான் இருக்கும். கை வச்சு பறிச்சுட்டு அதுக்கப்புறம் தோல்லாம் எடுத்துட்டு அந்த சீட்ஸ்லாம் எடுத்துட்டு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. டக்குன்னு பசிக்குது ஸ்நாக்ஸ் வேணும் அப்படின்னா அது நல்லா வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. லாஸ்ட்டில் ஒரு மழை வந்து அது அந்த மரமே அப்படியே ஃபுல்லாக வந்து காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோழியோட வீடு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. எங்கள் அண்ணன் செஞ்சு கொடுத்தா அவனுக்கு தான் thanks சொல்லணும். மேலே வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கவர் போட்டு விட்டுட்டேன். ஏன் அந்த கவர் அப்படின்னா வெயில் வந்து படாமல் இருக்கும், கொஞ்சம் நிழலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே க்ளீன் பண்ணி அதுக்கு தேவையான கோழிலாம் வந்தால் சாப்பிட்றதுக்கு கோதுமை வந்து மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ரேஷன் அரிசி அப்புறம் தண்ணி எல்லாமே வச்சுட்டேன் ஒரு ஓரமாக. அவங்க வந்து பசியத்தான் நம்மக்கிட்ட வாய் திறந்து கேட்க முடியாதுல்ல, அதனால் போயிட்டு மேயிற அளவுக்கு மேயிட்டோம். அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க ஒன்று ஒன்றா பொறுக்கி பொறுக்கி சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் முடியலன்னு வந்து படுக்கும் போது சரி அங்கேயே ஃபுட்டும் தான் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துன்னு வந்து வச்சேன். அதுக்கப்புறம் வந்து கார்டனில் நிறைய பூலாம் அழகாக பூத்துருந்துச்சு. யாருக்கெல்லாம் கார்டன்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணி அந்த பூவை வந்து நம்ம சின்ன வயசில் எங்கள் அம்மா வீட்டில் எங்கள் சித்தி வீட்டில் ஒரு மரம் இருக்கும். அது வந்து அடுக்கு மல்லி மரம், அது செடியே கிடையாது, பெரிய மரம். அதுலேருந்து பறித்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மே மாதம் ஆனால் எப்போயுமே மல்லிகைப்பூலாம் ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். அவங்க வந்து ஒரு முழம் 50 ரூபாவோ எவ்வளோ ஞாபகம் இல்லை சம்திங், அதை எடுத்துன்னு வந்து விற்பாங்க. எங்கள் அம்மா வந்து நான் விபிஎஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு டெய்லியும் அந்த சித்திக்கிட்ட வாங்குவாங்க. தனம் சித்தி அவங்க பேர். அவங்க டெய்லியும் வாங்குவாங்க. அது மாதிரி பூவு இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. ஒரு பூவே அவ்வளோ பெருசாக இருக்கும். அப்போ ஒரு முழம்னும் போது அதை வைக்கும் போது எனக்கு இப்போ தான் முடியெல்லாம் கொட்டிடுச்சு. அப்போ நிறைய முடி இருந்தது. அழகாக அதை தலையில் வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல ஸ்மெல்லாக இருக்கும், தலையே நிறைஞ்சிடும் அந்த ஒரு முழம் வச்சாலே போதும். அதுக்கப்புறம் ஷார்ட்ஸுக்காக வந்து இவர் எடுத்துன்னு வந்தேன். நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சுட்டு உடனே கண்ணை மூடி தூங்கிட்டான். கண்ணை திறக்கவே இல்லை கடைசி வரைக்கும். எப்போவுமே நான் எல்லா வாட்டியும் அவனை நோட் பண்ணுறேன், ரொம்ப கேடியாக இருக்கிறான். வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு அப்படி ஃபோனை பார்த்தாலே டக்குன்னு, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், கடைசி வரைக்கும் கண்ணை திறக்கவே இல்லை. ஷார்ட்ஸுக்காக எடுத்தேன். 59 செகண்ட் இவரை வீடியோ எடுத்தேன். அவ்வளோ நேரமும் நானும் மியா மியா சொல்லி பார்க்குறேன், எதேதோ கூப்பிட்டு பார்க்குறேன், கண்ணை திறந்து பாருன்னு சொல்லி பார்க்குறேன். அவன் கடைசி வரைக்கும் திறக்கவே இல்லை. இவனுடைய ஒய்ஃப் இவங்க தான்.
அவங்க மேடம் வந்து அவங்களும் அதே மாதிரி தான், ரெண்டு பேரும் ஒரே கேரக்டர் தான். அவங்களும் அப்படி தான். நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கவே இல்லை, அப்படியே குனிஞ்சுக்கினே இருந்தாங்க. காலையில் இவங்களுக்கு தூக்கம், இத்தனைக்கும் நைட்டில் நல்லா தான் வந்து வீட்டு உள்ளே தான் ரெண்டு பேரும் தூங்குவாங்க. டைனிங் டேபிள் சேர் மேலே இல்லைன்னா ஷோஃபா மேலே, கீழெல்லாம் படுக்க மாட்டாங்க, பெட்டில் அப்படி தான் தூங்குவாங்க. தூங்கி எழுந்துட்டு இப்போ மறுபடியும் தூக்கம். ஏன்னா இப்போ ஒரு 10:30 ஆகுது. நல்லா வெயில், வெளியெலாம் எங்கேயும் போக மாட்டாங்க, யார் வீட்டாண்டையும் போக மாட்டாங்க, இங்கேயே தான் இருப்பாங்க. நம்ம ஒரு 2 நாள் 3 நாள் ஊருக்கு போயிட்டா கூட இந்த காம்பவுண்டே தான் சுற்றி சுற்றி வருவாங்க. சில டைம்ஸ் வந்து குழந்த பிறந்துட்டு இருந்ததுன்னா அப்போ என்ன ஆச்சு, நாங்கள் வீட்டு உள்ளவே விட்டுட்டு போயிடுவோம். வீட்டு உள்ளெல்லாம் ஒன்றும் பண்ணாது, ஒரு ஜன்னல் மட்டும் திறந்துட்டு இருந்தால் அந்த ஜன்னலுக்காக வரும் போவோம். அதுக்கப்புறம் டயானாக்கு தான் வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா ரொம்ப ரொம்ப செல்லமாயிட்டாங்க அந்த மேடம். ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம வீட்டுக்குள்ளவே நம்ம கூடவே ஒரு மனுஷங்க மாதிரி அது வந்து பழகிடுச்சு, நம்ம வீட்டில் ஒரு பாப்பா மாதிரி. இப்போ வந்து தூக்க முடியல, அந்த அம்மா ரொம்ப வெயிட் போட்டாங்க. நைட்டு தான் ரொம்ப நாள் கழித்து நான் கோழி பிடிச்சி நான் கவுக்கலாம் அப்படின்ட்டு நான் போனேன். தூக்கவே முடியல, நல்லா வெயிட்டாக இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க சேவல் வாங்கி விடுங்க, அப்போ தான் முட்டை போடும், முட்டை போகிற ஸ்டேஜ் இது அப்படின்ட்டு. ஆனால் வீட்டு விட்டு வெளியே போனால் தானே சேவல் தான் அங்கெல்லாம் நிறைய இருக்குது. நாம்பளும் இன்னும் சேவல் வாங்கி வைக்கவே இல்லை. ஒரு அண்ணன் தரேன்னு சொன்னாங்க, கொடுக்கல. அதுக்கப்புறம் கோழி முட்டை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கோழி வளர்க்குறவங்க எல்லாருமே எதுக்காக வளர்க்குறாங்கன்னா ஒரு முட்டை போடும் நம்ம வீட்டுக்கு மட்டும். எனக்கெலாம் அப்படி தான். எனக்கு திடீர்னு ஒரு ஆசை, நாட்டுக்கோழி முட்டை நம்ம கடையில் தானே வாங்குகிறோம், நம்ம வீட்டுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு முட்டை கூட முட்டை போட்டால் கூட பரவாயில்ல, நல்லாயிருக்கும் அப்படி. அதுவும் டயானாவோட ஃபஸ்ட்டு முட்டையை பார்த்தே ஆகணும். சீக்கிரமாக சேவல் வாங்கி விட்டுறோம். விட்டு கோழி முட்டையை நான் அவங்க எல்லாருக்குமே நான் ஷோ பண்ணுறேன், காட்டுறேன், மறக்காமல் காட்டுறேன். கோதுமை, அதுக்கப்புறம் தேங்கான்றேன். இந்த வெங்காயம் கூட குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டால் நல்லது, வெயில் டைமில் நோய் வராது, நல்லா இருக்கும் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அதனால காலையில் வெங்காயமும் எடுத்துன்னு வந்து ஒரு 2 வெங்காயம் இருக்கும், அழகாக குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டதும் சூப்பராக சாப்பிட்டுச்சு அது. அப்புறம் தண்ணி வச்சுட்டேன். ஏன் தண்ணி வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி தாகம் இருக்கும், வெயிலில் நம்மளுக்கே ரொம்ப தாகமாக இருக்கும். டயானா நல்லா தண்ணி குடிக்கும். மற்ற கோழிங்க எல்லாமே இப்போ ஓரளவுக்கு நம்ம வீட்டில் செட்டில் ஆகிட்டாங்க. கோழிங்கெலாம் வந்து வளர்க்குறதுல ஒரே ஒரு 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 மைனஸ் கூட சொல்லலாம், அது எப்போவுமே பாத்ரூம் போயினே இருக்கும். நம்ம அதை க்ளீன் பண்ணுறதே பெரிய வேலை. அதெல்லாம் வந்து சரி நம்ம வளர்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டோம், அதனால் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்து தான் ஆகணும். அதெல்லாம் சகிச்சுக்கின்னு அதை க்ளீன் பண்ணி தான் ஆகணும். சரி எவ்வளோ தூரம் வளர்க்க முடியுமோ வளர்க்கலாம், ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது எல்லாத்தையுமே நான் வாங்கியிருக்கிறேன். என்கிட்ட என் தங்கச்சி கூட கேட்டேன்னாக்கா, திடீர்னு கோழி வளர்க்குற ஆசை வந்துச்சு உங்களுக்கு அப்படின்னா, தெரியல ஷேரன் வந்து வேணும் வேணும்னா வாங்கிட்டு நல்லா வளர்த்துனே இருக்கும்போது எல்லாத்தையும் வந்து அந்த காட்டு பூனை சாப்பிட்டுக்குச்சு. அதனால் மறுபடியும் வளர்க்கணுன்னு ஒரு ஆசை வந்துடுச்சு அப்படின்னு தான் நான் சொன்னேன். உங்கள் எல்லாருக்கும் கோழிலாம் வளர்க்குறது பிடிக்குமா? எங்கள் ஆயா வந்து அப்போ என்ன பண்ணுவாங்க, எங்கள் மாமாங்கெல்லாம் எங்கள் அத்தை வீட்டுக்காரங்களாம் வந்தால் நாட்டுக்கோழி தான் அடிப்பாங்க. எனக்கு புத்தி தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு 4th 5th அப்படி படிப்பேன். அப்போத்துலேருந்து எங்கள் ஆயா என்ன பண்ணுவாங்க, அவங்க மருமகன்கள்லாம் வந்தால் உடனே கோழி அடிச்சிடணும். பொண்ணுங்க மரும பிள்ளைங்களாம் வந்தால் கோழி அடித்து எங்கள் ஆயாலாம் வந்து அப்படியே கோழியோட கழுத்தை அறுத்து எங்கள் ஆயாவே க்ளீன் பண்ணுவாங்க. நெருப்பில் காட்டி அதை சுட்டு அதோட தோல் அதெல்லாம் எடுத்துருவாங்க. மஞ்சத்தூள் போட்டு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக தடவிடுவாங்க. நல்லா சமைப்பாங்க எங்கள் ஆயா. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு வந்து அவங்க பொண்ணுங்க அவங்க மருமகன்ங்க அவங்களுமே நல்லா சாப்பிடுவாங்க, எங்கள் எல்லாருக்குமே. அதனால் அப்போல்லாம் வந்து நம்ம வீட்டில் நிறைய கோழி இருக்கும். அதை பிடிக்க தான் கஷ்டம். எங்கள் சித்தப்பா அவங்க யாருன்னா கூப்பிட்ருவாங்க. கூப்பிட்டு கோழி பிடிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அது இங்கேயும் அங்கேயும் ஓடும். அப்போ எனக்கு பாவமாக இருக்கும். ஆயா விட்டுறேன், எதுக்கு பிடிக்கிற, வாணா விடு, வேறு கடையில் வாங்கிக்கலான்னா நாட்டுக்கோழி தான் சாப்பிட்ணும். எனக்கு தெரிஞ்சு கல்யாணத்துக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கூட நாட்டுக்கோழினா ரொம்ப பிடிக்கும். அதனால் எங்கள் ஆயா ஒரு எங்கள் அம்மா கிட்டே சொன்னால், எங்கள் அம்மா ஒரு வாட்டி வந்து கடையில் வாங்கி செஞ்சுருந்தாங்க சிக்கனு. அப்போது எங்கள் ஆயா சொன்னாங்க, எங்கே உங்கள் அம்மா ஒரு கோழி கூட அடிக்க மாட்றா, நாட்டுக்கோழி தான் அடிக்கணும், நாட்டுக்கோழி தான் செஞ்சு போடணும் அப்படி சொல்லுவாங்க. இது வந்து டைனிங் டேபிள் மேலே இருக்கிற கிளாத்து, இதை எடுத்து சரி கொஞ்சம் நிழலுக்காக போட்டேன். இவன் வந்து எல்லோரும் கூட கொஞ்சம் மிங்கிள் ஆகிட்டார். இவர் கரிஸ் வந்து எல்லோரும் கூட மிங்கிள் ஆகிட்டு கொஞ்சம் அந்த டயானா மட்டும்தான் இன்னும் அவங்கள வந்து நோண்டுறது, அவங்கள சீண்டுறது அப்படியே வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுது. மற்றபடி எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அது வரைக்கும் சந்தோஷமாக ஆகிப்போச்சு. நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் நம்ம ஷார்ட்ஸில் வர கோழிங்க காமெடிக்கு மறக்காமல் உங்கள் லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறோம் அப்படின்னா அதில் ஏதோ ஒரு நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் வரணும் அப்படின்றதுக்காக தான். கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Thank you to all. Pappu.